Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான வத்த குழம்பு செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வத்த குழம்பு செய்ய ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் 1.5 டீஸ்பூன் துவரம்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 டீஸ்பூன் கடலப்பருப்பு, 1 டீஸ்பூன் முழு தனியா, அரை டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் வெந்தயம், 4 வரமிளகாவை சேர்த்து நல்லா பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணும்போது ஸ்டவ் லோ ஃப்ளேம் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். நம்ம சேர்த்த பொருளெல்லாம் இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக ஃப்ரை ஆனதும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்து 2 டீஸ்பூன் அரிசியை சேர்த்து நல்லா பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். அரிசி நல்லா பொன்னிறமாக ஃப்ரை ஆனதும் இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே பேனில் 50 ml கடலை எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் 2 கையளவு சுண்டைக்காய் வத்தலை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். சுண்டைக்காவை அதிகமாக கருகி விடாமல் இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக ஃப்ரை பண்ணுங்கள். இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆனதும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே எண்ணெயில் 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்து நல்லா பொரிச்சிக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் 200 கிராம் சின்ன வெங்காயத்தை ரெண்டாக கட் பண்ணி சேர்த்து பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்ததும் 12 பூண்டு பல் சேர்த்து நல்லா பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். நம்ம பூண்டும் வெங்காயமும் நல்லா பொன்னிறமாக ஃப்ரை ஆனதும் 1 டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சால்ட்டு சேர்த்து வதக்கும் போது பூண்டும் வெங்காயமும் நல்லா வதங்கி வந்துடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததும் ஒரு கையளவு கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அடுத்து 2 பெரிய தக்காளியை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துக்கலாம்.
இப்போ தக்காளி நல்லா வதங்கி வந்ததும் 2 டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூளை சேர்த்து கூடவே அரை டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூளை சேர்த்து 1 டீஸ்பூன் மல்லித்தூளை சேர்த்து 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூளை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேர்த்த மசாலாவுடைய பச்சை வாசனை போனதும் எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சு பாருங்க. இந்த சமயத்தில் ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை ஊற வச்சு நல்லா கரைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ மிக்ஸி ஜாரில் கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து நம்ம குழம்புல மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த சமயத்தில் உப்பு காரெலாம் செக் பண்ணிவிட்டு 1 டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நம்ம ஃப்ரை பண்ண வச்ச சுண்டைக்காய் வத்தலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ குழம்பு நல்லா மிக்ஸ் ஆனதும் மூடியை போட்டு மூடி இதை அப்படியே குக் ஆகட்டுங்க. இது குக் ஆகிற சமயத்தில் ஒரு மிக்சர் ஜாரை வச்சு நம்ம வறுத்து வச்ச பருப்பெல்லாம் சேர்த்து நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்ததும் இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம குழம்பு நல்லா குக் ஆகிடுச்சு பாருங்க. இந்த சமயத்தில் நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை 1.5 டீஸ்பூன் சேர்த்து கூடவே 3 பிஞ்சளவு பெருங்காயத்தூளை சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இப்போ மூடியை போட்டு மூடி இதை அப்படியே குக் ஆகட்டுங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்க, நம்ம குழம்பு எண்ணெய் பிரிஞ்சு வந்தாச்சு. இப்போ இது மிக்ஸ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க, நல்லா திக்காவும் ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கன்னா பர்ஃபெக்டான சுண்டைக்காய் வத்த குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் பொங்கல் அன்னைக்கு இது பொங்கலுக்கு சைட் டிஷ்ஷாகவும் சாப்பிட்லாம். இது சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை தொட்டு சாப்பிட்லாங்க. அவ்வளோ அட்டகாசமாக சூப்பராக இருக்குங்க. இந்த வத்த குழம்பு ஒரு வாரம் நாளும் வச்சு சாப்பிட்லாங்க. இந்த டேஸ்டியான வத்த குழம்பு ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.